இளைய சக்தி ஜோதிட சேனலின் வாயிலாக நம்ம பார்க்கக்கூடியது லக்னங்களின் பாதகாதிபதிகள். நம்ம ஏற்கனவே லக்னங்களை மூன்று வகையாக பிரித்து பார்த்தோம். சரலக்னம், சிரலக்னம், உபயலக்னம்னு பிரித்து பார்த்தோம். இப்போ சரலக்னத்திற்கான பாதகாதிபதி யார், சிரலக்னத்திற்கான பாதகாதிபதி யார், உபய லக்னத்திற்கான பாதகாதிபதி யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது சரலக்னத்திற்கான பாதகாதிபதி. எதெல்லாம் சரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நம்ம மேஷம் வந்து சரத்தில் வருது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடகம், அதுவும் சரலக்னம்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மேஷம், அடுத்தது கடகம், அடுத்தது பார்த்திங்கன்னா துலாம், அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகரம். அப்போ இதெல்லாம் வந்து சரம். மேஷம், கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் சரலக்னங்கள். அதாவது மாற்றங்கள் இருக்கக்கூடிய லக்னங்கள், மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த லக்னத்தை சார்ந்த நபர்கள்லாம் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கான பாதகாதிபதிகள் யார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இவங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லும்போது 11ஆம் இடத்துக்குரியவர் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மேஷ லக்னத்திற்கான பாதகாதிபதி அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து கும்பம். கும்பம்னா யார்? சனீஸ்வரன். மேஷ லக்னத்திற்கு பாதகாதிபதி கும்ப லக்னத்தை சேர்ந்த சனீஸ்வரன். அப்போ செவ்வாய் சனி கேட்கவே வேண்டாம், நல்ல பகை. அப்போ பாதகத்தை நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கடகலக்னம். கடக லக்னத்திற்கான பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது 11ஆம் இடம். 11ஆம் இடத்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரன் தான் பாதகாதிபதி யாருக்கு? கடக லக்னத்திற்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலா லக்னம். துலா லக்னத்தோட அதிபதி யார்? சுக்கிரன். துலாத்துக்கு யார் பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி சிம்மம், சூரியன். சூரியன் தான் பாதகாதிபதி. அடுத்தது பார்த்திங்கன்னா மகரம். மகரத்திற்கான பாதகாதிபதி யாருன்னு இப்போ சொல்லி பார்க்கும்போது விருச்சிகம், அதாவது செவ்வாய்.
அப்போ மகர லக்னம், அதுக்கு பாதகாதிபதி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த செவ்வாய். ஸோ இவங்கெல்லாம் நம்ம அடையாளப்படுத்திக்கணும். அப்போ நான் மேலே எழுதியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, வெளியில் எழுதியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சரலக்னத்திற்கான லக்னங்கள் எழுதியிருக்கேன். உள்ளுக்குள்ளே எழுதியிருக்கிறதெல்லாம் பாதகாதிபதிகள். இதை வச்சு நீங்கள் அடையாளப்படுத்திக்கலாம். மேஷ லக்னத்திற்கான பாதகாதிபதி கும்பம். தொடர்பை நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடக லக்னத்திற்கான பாதகாதிபதி ரிஷபம். ரிஷபம்னா சுக்கிரன். கடகம் வந்து சந்திரனுடைய லக்னம். அடுத்தது பார்த்திங்கன்னா துலாம். துலாத்திற்கான பாதகாதிபதி சிம்மம், சூரியன். இவர் தான் பாதகாதிபதி. அதே மாதிரி மகர லக்னத்திற்கான பாதகாதிபதி சனியோட லக்னம், பாதகாதிபதி பார்த்திங்கன்னா விருச்சிகம், செவ்வாய். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னத்திற்கு பாதகாதிபதி யாருன்னா 9ஆம் இடம். இப்போ எதெல்லாம் ஸ்திர லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் உங்களுக்கு ஸ்திர லக்னம். அடுத்தது எது ஸ்திர லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ஸ்திர லக்னம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ஸ்திர லக்னம். அடுத்தது கும்பம். இதெல்லாம் வந்து ஸ்திர லக்னம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு யார் பாதகாதிபதினு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை சேர்ந்தவங்க தான் பாதகாதிபதி. அப்போ ரிஷபத்துக்கு யார் பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை சேர்ந்த இந்த மகர லக்னம், இவர் தான் பாதகாதிபதி. இவர் தான் பாதகாதிபதி. ரிஷப லக்னத்திற்கு பாதகாதிபதி மகரத்தை சேர்ந்த சனீஸ்வரன் ஆவார். அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு யார் பாதகாதிபதி? 9ஆம் இடம், அதாவது மேஷம். மேஷத்தை சேர்ந்த செவ்வாய், இவர் தான் பாதகாதிபதி. அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்துக்கான பாதகாதிபதி 9ஆம் இடம் பாருங்கள், 3 6 3 9 கடகம். கடகலகம்னா சந்திரன் வந்து பாதகாதிபதி, சந்திரன் பாதகாதிபதி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு யார் பாதகாதிபதி? 9ஆம் இடம் பாருங்கள், 3 6 3 9, அதாவது துலாம். துலாத்துனா சுக்கிரன், சுக்கிரன் தான் பாதகாதிபதி.
அப்போ ரிஷபத்திற்கான பாதகாதிபதி சனி. அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்மத்திற்கான பாதகாதிபதி செவ்வாய். அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிகத்துக்கான பாதகாதிபதி சந்திரன். அதே மாதிரி கும்பத்திற்கான பாதகாதிபதி துலாம் சுக்கிரன். அப்போ நம்ம ஸ்திர லக்னத்தை பொறுத்தளவில் யார் யார் பாதகாதிபதிகள், யார் யார் கேடு பண்ண போகிறாங்க லக்னத்திற்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உபய லக்னம். உபய லக்னத்திற்கான பாதகாதிபதிகள் ஏழாம் இடத்தை சேர்ந்தவங்க தான் பாதகாதிபதிகள். அப்போ எதெல்லாம் உபய லக்னம் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். மிதுனம் இது உபய லக்னம். அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னி, இது உபய லக்னம். அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசு, இது உபய லக்னம். அதே மாதிரி மீனம், இது பார்த்திங்கன்னா உபய லக்னம். உங்களுக்கான இப்போ யார் வந்து உபயலக்னம் தெரிஞ்சுக்கிட்டோம். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இவங்கெல்லாம் வந்து உபயலக்னத்தை சேர்ந்தவங்க. இப்போ மிதுனத்திற்கான பாதகாதிபதி ஏழாம் அதிபதி யார் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கணும். மிதுனத்துக்கான பாதகாதிபதி தனுசு. அப்போ குரு தான் மிதுனத்துக்கான பாதகாதிபதி. அடுத்து கன்னிக்கான பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம். இதுவும் குருவோட வீடு தான். அப்போ குரு தான் பாதகாதிபதி. அடுத்தது தனுசுக்கான பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம். அப்போ இவரே ரிவர்ஸ். இவர் மிதுனத்துக்கு பாதகாதிபதி தனுசு, தனுசுக்கு பாதகாதிபதி மிதுனம் புதன். மிதுனத்துக்கு வந்து பாதகாதிபதி குரு, குரு வீடான தனுசுக்கு பாதகாதிபதி மிதுனமான புதன். அதே மாதிரி மீனத்துக்கான பாதகாதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னி. அப்போ அப்படியே ரிவர்ஸ். அப்போ மீனம் குருவோட வீடு, அவருக்கு யார் பாதகாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது அவர் கன்னி வீட்டை சேர்ந்த புதன் தான். அப்போ இதில் நம்ம தெளிவாக தெரிஞ்சு போயிடுச்சு, புதனுக்கு குரு பாதகம், குருவுக்கு புதன் பாதகம் அப்படிங்கிறது இந்த உபயலக்கணத்தின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இந்த படங்களின் வாயிலாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரலக்கணம், ஸ்திரலக்கணம், உபயலக்கணத்திற்கு யார் யார் பாதகாதிபதிகள் அப்படிங்கிற தகவலை இது வழியாக தெரிஞ்சுக்கிட்டோம். பாதகாதிபதி என்ன செய்ய போகிறாரு? அந்த லக்னத்துக்கு தன்னுடைய தசாபுக்தியில் கேடு செய்ய போகிறாரு, நோய்களை கொடுப்பாரு, கடனை கொடுப்பாரு, பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுதான் லக்னங்களுக்கான பாதகாதிபதிகள் அப்படிங்கிற பகுதி. இது போன்ற சிறப்பான பதிவுகளுக்கு இளைய சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.